ஹாய் e-wheeler subscriber அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் சூப்பராக இருக்கேங்க.
E-Wheeler, ride with pride.
நம்ம தூத்துக்குடியில மேனுஃபேக்சர் செய்யப்பட்ட VinFast, இது வந்து வியட்நாம் பேஸ்டு கம்பெனியாக இருந்தாலும் நம்ம தமிழ்நாட்டில் அதுவும் தூத்துக்குடியில் மேனுஃபேக்சர் செய்யப்பட்ட ஒரு எலக்ட்ரிக் வெஹிக்கிளுக்காகவே பிரத்யேகமாக உருவாக்கப்பட்ட ஒரு ஃபேக்டரி. இதில் பார்த்தோன்னு வச்சுக்கோ பாஸ், இப்போ வந்து விஎஃப் த்ரீ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாடல் வந்து லான்ச் பண்ணிருக்காங்க. உண்மையிலேயே அந்த வண்டி பார்க்குறதுக்கு நம்ம ஒரு ஒரு மைக்ரோ எஸ்யூவி, இப்போது மாருதியில் சொல்லப்போனால் எஸ்பிரஸோ, எஸ்பிரஸோ மேலே எப்படி எல்லாருக்கும் இப்போ ஒரு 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 மோகம் இருக்கோ, இப்போ இருக்கக்கூடிய செக்மெண்ட்லேயே விலை குறைவான ஒரு ஒரு வெஹிக்கிள், அதே சமயத்தில் ஒரு ஒரு எஸ்யூவி மாதிரி ஒரு லுக் இருக்கணும், அதே சமயத்தில் ரொம்ப குட்டியாக இருக்கணும் அப்படின்னாக்கா எல்லாருடைய கண்ணு இப்போ பார்த்தோன்னா எஸ்பிரஸோ மேலே இருக்குது, மாருதி எஸ்பிரஸோ. ஸோ அதே மாதிரி இப்போ வந்து அந்த மோகம் திருப்பி வந்து VinFast கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இதுதான் இங்கே நம்ம நான் வந்து அடையாளப்படுத்த வேண்டியது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இப்போ வந்து எம்ஜி கமெட் இருக்குது, என்ன அது வந்து பழக பழக தான் நல்லா இருக்குது அப்படின்ற மாதிரி ரோடு எல்லாரும் வாங்கி வாங்கி ஓட்ட ஓட்ட தான் இப்போது நிறைய பேர் கண் பார்வையில் பார்க்க பார்க்க தான் சரி ஓகே அப்படின்னு ஒரு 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 மைண்ட் செட்டுக்கு வந்திருக்காங்க. இந்த விஎஃப் த்ரீ பார்த்தோன்னா வந்து இந்தியாவில் உற்பத்தி செய்யப்பட்டு வியட்நாமில் கொண்டு போயிட்டு காட்சிப்படுத்திருக்காங்க, அங்கே சந்தைப்படுத்துகிறாங்க. இப்போ ஒரு பெரிய விஷயம் கிடையாது. ஏன்னா உங்களுக்கு left hand drive right hand drive அது அது மட்டும் தான், அது பெரிய மேட்டர் கிடையாது. இன்னொரு மூணுலேருந்து ஆறு மாதத்துக்குள்ளே இந்திய சந்தைகளில் இந்திய ரோட்டில் இந்த விஎஃப் த்ரீ மாடல் வந்து வள வர போகுது. சரி, இதனோட பேட்டரி கெப்பாசிட்டி பார்த்தோன்னு வச்சுங்களேன், eighteen point six four kilowatt battery, eighteen point five kilowatt battery. Okay, so இதோட ரேஞ்ச் பார்த்தா அவங்க சொல்கிறது கிட்டத்தட்ட இரநூத்தி பதினஞ்சு கிலோமீட்டர் சொல்கிறாங்க. ஆனால் உண்மையான ரேஞ்ச் பார்த்தோன்னா ஒரு one sixty five one seventy. இது பார்த்தோன்னா கிட்டத்தட்ட ஒரு ஆஃப் அன் ஹவர்லேயே உங்களுக்கு டென்லேருந்து எயிட்டி பர்சன்ட் வரைக்கும் சீக்கிரமாக சார்ஜ் ஆகிடுறாங்க. ஃபாஸ்ட் சார்ஜிங் கூட எனேபிள் எனேபிளாக இருக்குது. இது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ஹை எண்ட் காரில் கொடுக்கக்கூடிய அந்த cruise control, hill hold assist, as it is வந்து ரீஜன்னு, இன்னும் வேறு என்னென்ன இருக்குது, ஆல்மோஸ்ட் உங்களுக்கு பெரிய காரில் கொடுக்கக்கூடியது எல்லாமே வந்து இந்த மைக்ரோ எஸ்யூவி கார்லேயே வந்துடுது. இதில் பொருத்தப்பட்டுள்ள பிஎம்எஸ்எம் மோட்டர் பார்த்தோன்னா வந்து கிட்டத்தட்ட ஃபார்ட்டி ஹெச்பி பவர் வெளிப்படுத்துது, நூற்றி பத்து நியூட்டன் மீட்டர் டார்க்கை வெளிப்படுத்துது. அது இம்பார்ட்டன்ட். அதே மாதிரி மேக்ஸிமம் ஸ்பீட் பார்த்தா ஹண்ட்ரட். இது சிட்டிக்கான அருமையான ஒரு வண்டி. இந்த வண்டி பார்க்கறதுக்கு என்னவோ சின்னதாக இருந்தாலும் காம்பேக்டாக இருந்தாலும் நாலு பேர் போகலாம். இது வந்து இந்திய சந்தை மதிப்பில் ஏறத்தாழ ஒரு பத்து லட்ச ரூபா கிட்ட விற்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. எனக்கு தெரிஞ்ச அவ்வளோ வாய்ப்பு இல்லை. எம்ஜி காமெட்டோட நீங்கள் கம்பேர் பண்ணால் அந்த ரேஞ்சுக்கு இருக்கலாம். மேபி ஒரு எட்டு லட்சம், ஒரு ஏழு முக்கால் லட்சம் கொடுத்தா உண்மையாக ஒருத்து வாங்கலாம். இந்த வண்டி பார்க்கும்பொழுதே ஒரு தனி லுக்கு இருக்குது. ஏன்னா ஒரு ஹைட்டான ஃபீல் கொடுக்குது. ஒரு மைக்ரோ எஸ்யூவி அந்த கேட்டகரியில் வருது. மெயினாக ஏறும்போது தலையிடிக்கக்கூடாது.
ஏன் நான் நான் வந்து என்ன ஒரு ஃபைவ் பாயிண்ட் த்ரீ இருப்பேன், நான் ஃபைவ் பாயிண்ட் ஃபோர் அவ்வளோதான் இருப்பேன் இல்லை. ஆனாலும் பார்த்துக்க Nexon இவ்வளோ உள்ள உட்கார தலையடிக்கும், புரியுதுங்களா? என்னுடைய டீசல் வெஹிக்கிள் என்ஜாய் காரில் பார்த்தா தாராளமாக ரொம்ப சூப்பராக உள்ள உட்காருவேன். ஸோ அதே மாதிரி உங்களுக்கு அந்த யுனோவால் உட்காரக்கூடிய ஃபீல் வந்து இந்த வண்டியில் கிடைக்கும். தலை இடிக்காதுன்னு சொல்ல வரேன், அதான் மெயின். ஓகே, அது மட்டும் இல்லாமல் இதனோட பின்னாடி சீட்டை நீங்கள் வந்து க மடக்கி போட்டீங்கன்னா கிட்டத்தட்ட two eighty litres boot space இருக்குன்றாங்க. தாராள தாராளமாக போகிறோம். எங்கள் கல்யாணம் கல்யாணம் நீங்கள் கல்யாணத்துக்கு போகிறீங்க, ரெண்டு பேரும் ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃப் குழந்தை போகிறீங்க, தாராளமாக எடுத்து போட்டு உங்கள் லக்கேஜில் எடுத்து போட்டு போய்க்கலாம். இதில் அந்த மோட்டருக்கான பவர் பார்த்தீங்கன்னா ரியல் வீல் டிரைவ்ல கொடுத்துருக்காங்க. ஸோ புல்லிங் நல்லா இருக்கும். சேஃப்டின்னு சொல்ல போனால் டிரைவருக்கு ஒரு ஏர் பேக் கொடுத்துருக்காங்க. சின்ன வண்டி தானேப்பா, போரும்பா. இது மட்டும் இல்லாமல் இதில் பார்த்தோன்னா வந்து ரியர் பார்க் அசிஸ்ட்டும் பின்னாடி உள்ள கேமராவும் கொடுத்துருக்காங்க. ஸோ பார்க்கிங் அப்புறம் இம்பார்ட்டன்ட், எங்கே பின்னாடி போய் இடிச்சிடக்கூடாது இல்லை, அதுக்காக. இந்த வண்டிக்கு பார்த்தோன்னா கிட்டத்தட்ட seven years or one lakh and sixty thousand kilometres warranty கொடுக்குறாங்க ஓவராலாக. பட் பேட்டரிக்கு பார்த்தோன்னா பத்து வருஷம் வாரண்டி கொடுக்குறாங்க, அல்லது இரண்டு லட்சத்தி பத்தாயிரம் kilometre two lakh and ten thousand kilometres warranty. அப்படி பார்க்க போனால் டாடா நெக்ஸானோட அதிகம். இப்போ நான் சொன்ன இந்த வாரண்டி எல்லாம் வியட்நாம் நாட்டுக்கு பொருந்தும், நம்ம நாட்டுக்கு அப்படியே எட்டுன்னு வந்துருங்கப்பா. இதை நான் ஏன் கேட்குறேன்னா, நம்ம நாட்டோட ரோடு கண்டிஷன் உங்களுக்கு தெரியும், கிளைமேட்டிக் கண்டிஷன் உங்களுக்கு தெரியும். ஸோ அதனால் வந்து அங்கே கொடுக்குறாங்க அப்படின்றது ஆல்மோஸ்ட் இந்தியாவும் வியட்நாம் பார்த்தா ஒரே மாதிரி தான் இருக்கும். ரோடு, சாலை, மற்ற விஷயங்கள், கடை கத்துற எல்லாமே மக்களோட பழக்கமாக இருக்கும், எல்லாமே ஒரே மாதிரி தான் இருக்கும். என்ன ஸோ அதனால் நான் கேட்குற ஒரே ஒரு ரிக்வஸ்ட் என்னென்னா, அங்கே நீங்கள் என்ன வாரண்டி அது கொடுத்தீங்களோ அதை விட ஒரு ஒரு வாரம் அதிகமாக வந்து கொடுங்களாம்ப்பா எனக்காக. ஏன் ஒரு வாரத்தில் ஓட்டி கீச்சிருவியா? இந்தியாவில் பார்த்தோன்னா ஐசி இன்ஜின் இருக்கக்கூடிய செக்மெண்ட் சக்ஸஸான மாடலுக்கு ஈவிக்கு அடாப்ட் பண்ணி கொண்டு வராங்கன்றது ஓகே. இப்போது வின்சர் ஈவிலாம் எடுத்துக்கிட்டா வந்து இதுக்காகவே டிசைன் பண்ணப்பட்டது. ஓகே, ஸோ அது மாதிரி வின்ஃபாஸ்ட் பார்த்தோன்னா முழுக்க முழுக்க எலக்ட்ரிக்காகவே உருவாக்கப்பட்ட ஃபேக்ட்ரி இது. நம்ம தமிழ்நாட்டில் நிறைய வேரியன்ட் கொண்டு வந்திருக்காங்க. அதெல்லாம் பார்க்கறதுக்கு உங்களுக்கு வந்து சிடான் கேட்டகரியில் இருக்குது. பட் இதுதான் எல்லாரையும் வந்து அட்ராக்ட் பண்ணக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. அதனால தான் இந்த இந்த பதிவை நான் போடுறேன். நான் இந்த மாதிரி மைக்ரோ எஸ்யூவி செக்மெண்ட் நிறைய வரணும், நிறைய கேட்டகரியில் நிறைய மேனுஃபேக்சர்ஸ் கொண்டு வரணும். இன்னும் சொல்லப்போனால் மாருதி இன்னும் வந்து சும்மா கண் தொடப்புக்கு வந்து போயிட்டாங்க தவிர அவங்களுடைய வெஹிக்கிள் எவ்வளோ இருக்குது, ஆல்டோ இருக்குது, எஸ்பிரஸோ இருக்குது, என்ன இந்த குட்டி குட்டி வெஹிக்கிள் உங்கள்கிட்ட நிறைய இருக்குது. இதெல்லாம் மாற்றுங்களேன். அதுதான் கேட்டுக்கிறேன். இது எதுக்காக கேட்குறேன்னா இந்த லேடிஸ்க்காக. அவங்களுக்கு பார்த்தோன்னா இப்போ இந்த ஆட்டோ கியர் இப்போ வந்து ரொம்ப பழக்கப்பட்ட ஒன்று. ஏன்னா ஆல்மோஸ்ட் லேடிஸ் பார்த்தோன்னா வந்து ஆட்டோ கியர் தான் வந்து வண்டி தான் எடுப்பு எடுப்பாங்க. ஸோ ஈஸியாக உங்களை அடாப்ட் பண்ணுவாங்க, ஈஸியாக மார்க்கெட் பண்ணிட்டு போயிடலாம். இது லேடிஸ்க்கான வண்டின்னு சொல்லியே நீங்கள் மார்க்கெட் பண்ணலாம், புரியுதுங்களா? அதுதான் இங்கே ப்ளஸ்ஸே. நம்ம நாட்டில் ஏதாவது விஷயம் சீக்கிரம் கொண்டு போய் சேர்க்கணும்னா ஒன்று சின்ன பசங்க கொண்டு போய் சேர்க்கணும்னா லேடிஸ் கொண்டு போய் சேர்க்கணும். அப்படி ஒரு விஷயத்தை லேடிஸை டார்கெட் பண்ணி நீங்கள் ஒரு வேளை ஒரு ஒரு விளம்பரத்தை நீங்கள் தயாரித்து பண்ணீங்கன்னா ஈஸியாக மார்க்கெட் ஆகிடும். கரெக்டாக?
அந்த வகையில் பார்த்தா அந்த மைக்ரோ எஸ்யூவியான இந்த விஎஃப் த்ரீ மாடல் உண்மையிலேயே நம்ம இந்திய சந்தையில் சக்ஸஸான ஒரு மாடல். யாருக்காக? லேடிஸ்க்காக. உள்ளே உட்காந்து ஓட்ட ஆரம்பிச்சுன்னா கிஷ்கிந்தால போகிற வண்டி மாதிரிப்பா, குழந்தை மாதிரி சொல்கிறதெல்லாம் கேட்கும், ஒன்றும் பிரச்சனையே கிடையாது, ஆட்டோ மாதிரி ஓட்டிட்டு போயிட்டே இருக்கலாம். சரி, அதெல்லாம் ஓகே. நம்ம இந்திய சந்தையில் புக்கிங் எடுத்தாக்க உண்மையிலே உங்களோட வரவேற்பு எப்படி இருக்கும் அப்படின்றது நீங்கள் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். எக்ஷோரூம் ப்ரைஸ் இல்லாமல் ஆன் ரோட் ப்ரைஸ் என்ன ரூபாய்க்கு அவங்க சேல் பண்ணாக்க உங்களால் வாங்க முடியும் நடுத்தர மக்கள் அப்படின்றதையும் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நீங்கள் சொல்கிறதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், இருந்தாலும் என்னுடைய மனசுக்கு பட்டது ஒன்று சொல்லட்டுமா? ரொம்ப நாளாக ஒரு ஆசை சார், ஒரு அஞ்சரை லட்சம் ரூபாய்க்குள்ளே கொண்டு வாங்க சார் ப்ளீஸ். உங்களால் முடியும் சார், முடியாத ஒன்றும் இல்லை சார், கரெக்டு தானே? ஒரு அஞ்சரை அது அஞ்சு லட்சம் அஞ்சரை லட்சம்னா இப்போ ஒரு இப்போ ஒரு ஒரு எலக்ட்ரிக் ஆட்டோ வந்து அவ்வளோ தான் இப்போ விற்கிறீங்க, கரெக்டு தானே? மூன்றரை நாலு லட்ச ரூபா விற்கிறீங்க, கூட ஒரு லட்சம் சேர்த்துக்கோ போருமே சார். ஓகே, நீங்கள் நல்ல தகவல் சொல்லிருக்கேன். அது மட்டும் இல்லை, நான் வந்து யூஸ்டு டாடா நெக்ஸான் ஈவி வாங்கியிருக்கேன்றது நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்குது. அந்த வீடியோவில் நான் லாஸ்ட்டாக பின் பண்ணுறேன், போய் பாருங்கள். இது சம்மந்தமான எக்ஸ்பீரியன்ஸ், நான் ஏன் வந்து யூஸ்டு இத்தனை வருஷம் கழிச்சு ஓடின வண்டியை நான் ஏன் எடுக்கிறேன்றதுக்கு காரணம் வந்து நீங்கள் புரிஞ்சிட்டு இருப்பீங்க, தெரியும் உங்களுக்கு. இருந்தாலும் அடுத்தடுத்த வீடியோ நான் சொல்கிறேன், என்னோடய எக்ஸ்பீரியன்ஸை நான் ஷேர் பண்ணுறேன், தொடர்ந்து பாருங்கள். ஓகே, பார்க்கலாம். ஃபஸ்ட்டு சி வெவ்வேறு ரைட்.